அம்மாவுக்கு வந்து சிறந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைகளை பார்த்துக் கொள்வது.
ஓ.
கருவுல ஆரம்பிச்சு 5 வயதுக்குள்ள அடங்குற குழந்தை எல்லாமே குரு.
ம்.
சின்ன பிள்ளை. ஏன்னா 5 வயசு வரைக்கும் நம்ம அந்த குழந்தையை திட்ட மாட்டோம். ஓகேங்களா?
ஆமா, விவரம் தெரியாதுன்னு சொல்லிடுவோம்.
ரெண்டாவது, குழந்தைகிட்ட நீங்கள் போய் கேளுங்களேன், அந்த குழந்தை வந்து குழந்தையோட ட்ரெஸ்ஸையோ குழந்தையோட பொருளையோ நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து என்ன சொல்லுன்னா, இது பாப்பாது, தன்னை அறியாமல் அந்த குழந்தை அந்த வாயில அந்த வார்த்தை வரும்.
ஆமா.
இது என்னோடதுன்னு குழந்தை சொல்லாது.
சொல்லாது. ஆமா.
ஓகேங்களா? எப்போ சொல்லணும்னா ஓரளவுக்கு கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது என்னோடது அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போதான் அந்த குழந்தைக்கு நான் என்கின்ற உணர்வே வருதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் அது கான்சியஸாக பேசலை. அது வந்து இறையோட சம்மந்தப்பட்டிருக்குது. அதுக்கு அகங்காரம் இல்லை அந்த குழந்தைக்கு. நான் எப்போ அந்த குழந்தை சொல்ல அட்ரஸ் பண்ண ஆரம்பிக்குதோ அப்போ அகங்காரம் வர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா நான்ற உணர்வு தான் அகங்காரம். ஓகேங்களா? அப்போது அது வர வரைக்கும் ஒரு குழந்தை வந்து, அதனால தான் நம்ம